தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் வந்து நம்ம நியூ இயர் அதுவுமா என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில தகவல்களை நம்ம பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நம்ம வந்து காலையிலே சாமியை போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வரலாம். கோயிலில் போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு, எனக்கு போன வருஷத்தில் நல்லதும் கிடச்சிருக்கும், ஒருத்தவங்களுக்கு நல்லா இருந்திருக்கும், ஒருத்தவங்களுக்கு கஷ்டம், எல்லாமே துன்பம் கலந்து தான் வந்திருக்கும். அந்த மாதிரி எனக்கு போன வருஷம் மாதிரி ஏதாவது பிரச்சனை ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு இந்த வருஷம் எனக்கு எல்லாமே நல்லபடியாக நல்ல பொழுதாக விடியட்டும் கடவுளே, எனக்கு இந்த வருஷம் எல்லாமே ஹாப்பியாக கொடுங்க. எல்லாத்தையும் பகிர்ந்து எடுத்துக்கிடணும். ஆனால் இந்த வருஷத்தில் வந்துட்டு எனக்கு கல்யாணம் ஆகலை, ஒரு வேலை இல்லை, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கும். அப்படி இருக்கிறத வந்து நம்ம இந்த வருஷம் எனக்கு நல்லபடியாக எல்லாமே பாசிட்டிவாக கிடச்சிக்கணும் அப்படின்னு போயிட்டு சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு மனசார வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கோவிலுக்கு போயிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஃபேமிலியில் இருக்கிற எல்லாவோட பேரையும் சேர்த்து அர்ச்சனை கொடுத்துட்டு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்டேயும் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு செஞ்சுட்டு அவங்களோட இருந்துட்டு கொஞ்சம் நேரம் ஷேர் பண்ணிவிட்டு வரலாம். அதே மாதிரி ஃபேமிலியை கூட்டிகிட்டு வெளியில் ஒரு சுற்றுலா பயணம் மாதிரியும் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்தால் வீட்டில் மகிழ்ச்சி அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கு என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னா, அன்னைக்குன்னு பார்த்துட்டு வீடை வந்து துடைக்கிறது, அதுக்கப்புறம் துணி துவைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நியூ இயர் அதுவுமா வேண்டாம். அது மொதல் நாளே பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. கேக்கு இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். கேக்கு பழங்கள்லாம் எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். பண்ணக்கூடாதது யார்கிட்டையும் அன்னைக்கு ஒரு நாள் கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் இல்லாதவங்களுக்கு வந்துட்டு பெரியவங்க யாராவது வயசானவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை அன்னைக்கு அந்த நல்ல நாளில் ஏதாவது நீங்கள் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். இல்லாதவங்களுக்கு தானம் தர்மம் செய்யலாம், தவறு கிடையாது. அடுத்து வந்துட்டு நம்ம உடஞ்சி போன பொருள்களை வந்து அன்னைக்கானதில் நம்ம யூஸ் பண்ண வேணாம், அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோஸ் பார்த்து உங்களுக்கு பலனாக இருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இதுவரை சேனலை பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த தகவல்களில் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.